மனவளக்கலை அன்பர்களுக்கு வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, அது ஒரு மாலை நேரம். தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு. அறிவுத்திருக்கோயிலில் மகரிஷினுடைய அறையில் சிங்கப்பூர்லேருந்து சுப்ரீம் குண்டலினி சொசைட்டிலேருந்து சண்முகம் இன்னும் சில பேரெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட நானும் அமர்ந்திருந்தேன். மகரிஷி பழைய விஷயங்களை பற்றி நிறைய சொன்னாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவங்க செய்த தொழில், அதாவது சாய தொழில் செஞ்சாங்க இல்லைங்களா, அதை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்கிறாங்க. அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய காட்டன் பஞ்சுலையும் அந்த ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய கொழுப்பெல்லாம் இருக்கும். மற்றவங்களெல்லாம் வியாபாரத்துக்காக என்ன செய்வாங்களாமா, அந்த கொழுப்பை நீக்கிறதுக்கு ஏதோ கெமிக்கல்லாம் போட்டு எடுத்துருவாங்க. ஏன்னா நான் அப்படி செய்ய மாட்டேன், மகரிஷி சொன்னதுங்க. அந்த ஃபேட்டு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த ஃபேட்டோடு நான் கொழுப்போட சாயம் ஏற்றுவேன். அது துணிகளில் நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். எனவே மார்க்கெட்டில் வேதாத்ரி கிரீன் அப்படின்னா அதுக்கு ஒரு மதிப்பு. ஜப்பான், சீனா, இன்னும் நிறைய பல நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. அந்த காலத்திலேயே கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நான் டேர்ன் ஓவர் பண்ணேன். நண்பர் என்னட்ட வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் போனஸ் எல்லாம் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற ஒரு நினைவுகளை எல்லாம் மகரிஷி அவங்க தான் நேர்மையாக தொழில் செய்ததை பற்றியெல்லாம் கூட அன்னைக்கு கவிதைகள் மூலமாக நிறைய எடுத்து சொன்னாங்க. கேட்குறதுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.